ஒரு சில விஷயங்கள்ல வந்து நம்ம ரொம்பவே மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருப்போம். அப்போ வந்து நமக்கு சடனா என்ன பண்றது அப்படின்னு சொல்லி மைண்ட் ஓடாது. அந்த ஒரு அவசரத்துக்கு அந்த சிக்கல்ல இருந்து நம்ம வெளியில வர்றதுக்காக சடனா வந்து முடிவு எடுத்துருவோம். யோசிக்கவே மாட்டோம் அந்த இடத்துல. அந்த மாதிரி யோசிக்காம முடிவு எடுக்கிறதுனால ஏற்கனவே மாட்டியிருந்த சிக்கலை காட்டிலும் பின்னாடி வந்து இதை விட பயங்கரமான சிக்கலை வந்து நம்ம சந்திக்க நேரிடும். அதனால ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி பல முறை வந்து யோசிச்சு செய்யணும் அப்படின்றதுக்கான ஒரு குட்டி ஸ்டோரி தான் வந்து இப்ப நான் சொல்ல போறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நரிக்கு வந்து ஒரு நாள் பயங்கர தாகம் எடுத்திருக்கு. அப்போ பக்கத்துல ஃபுல்லா தேடி பார்த்தப்போ வந்து தண்ணி கிடைக்கல. அப்ப அந்த நரி என்ன பண்ணதுன்னு தெரியாம தண்ணியை தேடி அலைஞ்சிருக்கு. அப்ப சடனா நரி இருந்த இடத்துல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஒரு கிணறு வந்து தெரிஞ்சிருக்கு. சரி அங்கதான் போய் பார்ப்போமே, ரொம்ப தாகமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நரியும் வந்து அந்த கிணத்துக்கிட்ட போய் பார்த்தோன்னே தண்ணி வந்து இருந்திருக்கு. அப்ப நம்ம தாகத்தை தீர்த்துக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கிணத்துல வந்து எப்படி நம்ம இறங்கணும், அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிக்காம கிணத்துல வந்துட்டு கயிறு கட்டி வாளி வந்து தொங்க விட்டுருப்போம் இல்லையா, அந்த வாளிக்குள்ள வந்து சடனா நரி உட்காந்துக்குச்சு. வாளியில உட்கார்ந்த உடனே கட்டி வச்சிருந்த கயிறு வந்து சர சர சரன்னு இறங்கி கிணத்துக்குள்ள வந்து போயிருச்சு. நரியும் ஆஹா நமக்கு வந்து தண்ணி கிடைச்சிருச்சே அப்படின்ற ஒரு ஆனந்தத்துல தண்ணியை ஃபுல்லா தாகம் தீர வந்து குடிச்சிருச்சு. குடிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா மேல போறது எப்படி அப்படின்றத அப்பதான் வந்து யோசிக்குது. ஏன்னா இன்னொரு கயிறு மூலமா இழுத்தா மட்டும்தான் நரி வந்து மேல வரும். அப்ப யாராவது ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுனாதான் நரி வந்து மேல வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து இருக்கு. அப்போ மேலேயே வந்து பார்த்துட்டு இருக்கு, யாருடா வருவா, நம்ம எப்படிடா மேல போறது அப்படின்னு சொல்லிட்டு தாகத்தை தீர்த்துக்கிட்டோம். ஆனா இப்ப மேல எப்படி போறதுன்னு சொல்லி யோசிக்கிறப்ப சடனா அந்த பக்கம் இருந்து ஒரு ஓநாய் வந்து எட்டி பார்த்திருக்கு. ஓநாய்க்கும் வந்து ஏதோ தேவைகள் வந்து இருந்திருக்கு போல. அப்ப அந்த ஓநாய் வந்து நரியை பார்த்து கேட்டிருக்கு, ஐயா நரி அவர்களே, கிணத்துக்குள்ள வந்து நீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அந்த நரியுமே வந்துட்டு இங்க வந்து ஒரு பெரிய சொர்க்கமே வந்துட்டு இருக்கு, நான் வந்து ஒரு சொர்க்கத்துல இருக்கேன், அதே மாதிரி இங்க வந்து நிறைய ஆடு மாடு கோழி அப்படிலாம் வந்து நிறைய கிடைக்குது. நரியும் பயங்கர பில்டப் கொடுத்து வந்து சொல்லிருச்சு. இதை நம்பின ஓனானும் வந்து என்ன பண்ணிருச்சு, ஆஹா நம்மளும் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆப்போசிட் சைட்ல வந்துட்டு கயித்துல கட்டி வச்சிருந்த வாளிக்குள்ள வந்து ஓநாய் உட்காந்தோடனே சர்றன்னு வந்து கீழே இறங்குறப்போ நரி வந்து மேலே ஏறி இருக்கு. அப்போ நரி வந்து மேலே ஏற ஏற ஓநாயை பார்த்து என்ன சொல்லியிருக்கு அப்படின்னம்னா, சொர்க்கத்தை காட்டிலும் இதை விட இன்னும் ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்து நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நரி வந்து சர்றன்னு மேலே ஏறிடுச்சு. ஓநாய் போய் உள்ள மாட்டிக்கிச்சு. உள்ள பார்த்தோம் அப்படின்னம்னா தண்ணியை தவிர ஆடு மாடு கோழி எதுவுமே வந்துட்டு கிடையாது. நரி சொன்ன ஒரு விஷயத்தை நம்பி யோசிக்காம ஓநாயும் வந்து உள்ள இறங்கிருச்சு. இப்ப ஓநாயை வந்து காப்பாத்துறது யாரு? இப்போ ஓநாய் வந்து முழிச்சுக்கிட்டு கிணத்துக்குள்ளேயே வந்து உட்காந்துருக்கு. நரியோட மாஸ்டர் பிளானு மேல வந்துருச்சு. அந்த கிணத்துல இருந்து தப்பிச்சு நரியும் வந்து வெளியில போயிருச்சு. ஆனா ஓனானை காப்பாத்துறதுக்கு வந்துட்டு யாருமே வரல. இப்படிதான் வந்துட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே நமக்கு வந்து ஆத்திர அவசரங்கள் வந்து நிறைய இருக்கும். அதனால யோசிக்காம பண்றப்போ இந்த மாதிரி கிணறு இல்ல எங்க வேணாலும் போய் படுகுழியில போய் விழுகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமா இருக்கு. என்ன ஒரு விஷயம் நடந்தாலும் சரி, கழுத்து நெருக்கிற அளவுக்கு பிரச்சனைகள் வந்தாலும் சரி, கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சு அதுக்கான சரியான முடிவை வந்து எடுக்கணும். அப்படி எடுக்காம நம்ம அவசரத்துல சில முடிவுகள் எடுத்துட்டோம் அப்படின்னம்னா, இந்த மாதிரி கிணத்துக்குள்ள படுகுழியில நிறைய விழுகிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்கு. அதனால எப்பயுமே ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு டைமுக்கு பல டைம் யோசிச்சு வந்து செய்யுங்க.